மறைந்த முதலமைச்சர் Jayalalithaa அவர்களை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல். 1996இல் Jayalalithaa சிஎம் தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்த பொழுது காங்கேயத்தில், ஈரோடு மாவட்டம் காங்கேயத்தில் ஒரு ஃபங்க்ஷன், கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், அது எல்லாம் திட்டங்கள் அடிக்கல் நாட்டு விட்டு முடிச்சுட்டு ஈரோடு போய் தங்குறாங்க. காளிங்கராயன் கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்குறாங்க. அரசினர் விருந்து மாளிகை அது காளிங்கராயன் கெஸ்ட் ஹவுஸ். அப்போ வந்து அந்த சமயத்தில் விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தது. பவானி ஆறு வந்து மாசுபடுவதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கோரிக்கை வச்சுருந்தாங்க, ஈரோடு மாவட்ட விவசாயிகள். அதுக்காக வந்து முதலமைச்சர் சந்தித்து விண்ணப்பம் தரணும், மனு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அமைச்சர்கள் வந்து அப்போ 5 அமைச்சர்கள் இருந்தாங்க ஈரோடு மாவட்டத்துக்கு. முடியாதுன்ட்டாங்க, அந்த டைமில் முடியாது அப்படின்ட்டாங்க. அப்படி இல்லை கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணேன். அப்புறம் அவசர அவசரமாக மினிஸ்டர்ஸ்லாம் செங்கோட்டையன் சொல்ல, செங்கோட்டையன் வந்து ரெடி பண்ணி அப்புறம் வந்து ரெடி பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு அஞ்சு விவசாயிகள் மட்டும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. Jayalalithaa சந்திக்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. 5 விவசாயிகள் போகணும். விவசாயிகள் ஒரு கண்டிஷன் போட்டாங்க செங்கோட்டையன்ட்ட. நாங்கள் வந்து அவங்க சிஎம் வந்தாங்கனாக்கா அவங்க முன்னாடி வந்து நின்றுட்டு பேச மாட்டோம், உட்காந்து தான் பேசுவோம். அதனால் அவங்களுக்கு ஒரு சீட் போட்டு உட்கார வச்சுட்டிங்கனாக்கா எங்களுக்கு ஏற்ற மாதிரி 5 சீட் போடணும், நாங்களும் உட்காந்து தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுட்டாங்க. தர்ம சங்கடமான சூழ்நிலை தான் செங்கோட்டையன் அவர்களுக்கு இருந்தாலும் போட்டு விட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அப்பாயின்மெண்ட்டு டைம் ஆனங்காட்டி விண்ணப்பம் மனு வாங்குறதுக்காக வெளியே வராங்க. Jayalalithaa வெளியே வந்திருக்காங்க. விவசாயிகள் 5 பேர் ரெடியாக நின்றுருக்காங்க, வந்து உட்கார சொல்லுவாங்க அப்படின்ட்டு. நான் வந்து கரெக்டாக வந்து இவங்க வந்து இவங்க சீட்டில் உட்காரல, அவங்களும் உட்கார சொல்ல, உட்கார சொல்லாமல் வந்து விண்ணப்பம் மனு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு என்ன பிரச்சனை கேட்டாங்க. இல்லை விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. சொன்ன பின்னாடி சரி ரைட் நான் பார்த்துக்கிறேன் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது என்ன டேலண்ட்டானாக்கா ரொம்ப டேலண்ட்டாக அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அவங்களோட Eco எந்த நேரத்தையும் விட்டு தரல அவங்க. அதே சமயத்தில் விவசாயிகளை அவமானப்படுத்தல அவங்க. அவங்களும் நின்றுட்டாங்க, அவங்களும் நிற்க வச்சுட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க. இது வேலை கில்லாடியான வேலை தான் அது. இது வந்து அமைச்சர் அசந்து போயிட்டாங்களா அந்த நேரத்தில். நன்றி, வணக்கம்.